களம் அப்படி சூடு பிடிச்சிருச்சுன்னா இனிமே அடுத்த கட்ட களம் முடிவு செய்யட்டும். நாங்க நாலு பேர் சாவ தயாரா இருக்கோம் சார். மொழிக்காக செத்தவர்கள் ஒரு தலைவரினுடைய சித்தாந்தத்துக்காக சாக மாட்டோமா? எங்களை சாகடிக்கணும்னு நாம முடிவு பண்ணா கொலை பண்ணட்டும், நாங்க செத்து போறோம். அதனால ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. எங்களுடைய பிணத்தை எடுத்துக்கொண்டு வரக்கூடிய சந்ததிகள் இதை பேசட்டும். இன்னைக்கு தாளமுத்துவை பேசலையா? நடராஜனை பேசலையா? இந்த திராவிட மாடல் என்று நீங்கள் சொல்வதற்கான அத்தனை தகுதியையும் அந்த மாடலுக்கு தந்தவர் தந்தை periyar. நீங்க ஆளுங்கட்சி, காவல்துறை உங்க கையில இருக்கு. சரி, நீங்க தடுத்து நிறுத்த வேண்டிய இடத்தில் இருக்கிறீர்கள். இந்த பத்தாயிரம் பேரை திறந்து விடுங்க. நீங்க ஏன் தடுக்கிறீங்க? தடுக்காதீங்க. நான் ஒன்னே ஒண்ணு இன்னைக்கு வெளிப்படையா பேசுறேன் சார். அலக்க அறக்கழகத்தின் வாயிலாக நான் பேசுகிறேன். பெரியாரை பேசுவது, periyar குறித்து சிந்திப்பது.
பெரிய கூட்டமே அங்க போறாங்க. முப்பது மீட்டர்னால எதிர்பார்க்கவில்லை. ஆனால் போலீஸுக்கும் அவர்களிடம் இப்ப தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது. Seeman தரப்புல அவர் வீட்டுக்கு போறக்கூடிய ஆட்களையும் போலீஸ் வந்து தடுத்து நிறுத்தியிருக்காங்க. இது ஒரு பதட்டமான சூழ்நிலை உருவாகுது இல்லையா?
இவன் சொல்றானே அயோக்கிய பைய, நீங்க எல்லாம் வந்து தடியை ஊனி வந்துகிட்டு இருக்கீங்க. டேய், அந்த தடி ஏற்படுத்திய புரட்சியை எவனும் இங்க ஏற்படுத்தலடா. திராவிட இயக்க அரசியல், லெனின் யார், டி எம் நாயர் யார், நாங்கள் எவ்வளவு பக்குவப்பட்டிருக்கிறோம், இந்த மண்ணில் நாங்கள் பாதை சமைத்திருக்கிறோம், இதெல்லாம் பேசினா அந்த நாய்க்கு புரியாது. அது குடிகார நாய். செருப்பை கலட்டி நாலு அடிச்சு அதுக்கு போதை தெளிய முட்டி போட வச்சு அந்த நாய்க்கு பேசுறது என்னன்றதை புரிய வச்சாதான் அந்த நாய்க்கு போதை தெளிஞ்ச பிறகு புரியும். இல்லைன்னா அந்த நாய் இப்படியே உளறிட்டு தான் இருக்கும். அங்க இருக்கக்கூடிய நாலு பேர் சேர்ந்துகிட்டு உருட்டுக்கட்டையோட நிக்கிறான்னா நம்ம நாற்பதனாயிரம் பேரு நம்மளால என்ன செய்ய முடியும்ன்றதை காட்ட வேண்டிய கட்டாயம் இருக்குல்ல, அதை காட்டியாக வேண்டியது இருக்குல்ல. வன்முறை கூடாது சார். ஆனா நீ உருட்டுக்கட்டையோட நிக்கிறவன்ட்ட மண்டையை போய் காட்ட முடியுமா? பொம்பளை பொறுக்கிக்கிட்ட அவனுக்கு புரியுற மொழியில பேசுது. இதெல்லாம் அவனை என்ன செய்யணும்னா கால்ல கிடக்குற செருப்பை கலட்டி நல்லா பலார் பலார்னு ரெண்டு அரைஞ்சு முட்டி போடுற ராஸ்கல்னு சொல்லி பெண்களை விட்டு விளக்க மாத்தால அடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க.
ARAKALAGAM பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர், திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஒரு வார காலமாகவே Seeman பேசும் பொருளாக இருப்பதை யாரும் மறுக்க முடியாது. நீங்களும் காத்திரமான, அதாவது வழக்கமான உங்கள் பேட்டிலிருந்து முற்றிலும் மாறுபட்டது என்று பார்வையாளர்கள் தெரிவித்தார்கள். போலவே இன்னைக்கு பாத்தீங்கன்னா மறுபடியும் Seeman திருந்துவது போல் தெரியவில்லை. மறுபடியும் மறுபடியும் periyar குறித்து இழிவாக பேசிக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு periyar உணவாளர் கூட்டமைப்பு வந்து ஒரு முற்றுகை அறிவிச்சிருக்கிறாங்க. அது இப்ப கிளம்பி எல்லாம் போய்கிட்டு இருக்காங்க. கரண்ட்ல பார்த்துட்டு இருக்கோம். ஆனா அவர் வீட்டுல நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா உருட்டுக்கட்டையோட வன்முறை நோக்கத்தோட இருப்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. முற்றுகை போராட்டம் என்பது ஒரு ஜனநாயக முறைதான். ஆனா அதையும் தாண்டி இது ஒரு பதட்டமான சூழலை உருவாக்கி இருக்கிறது. முதல்ல எப்படி பாக்குறீங்க?
இல்ல, periyar குறித்து ஒரு மலிவான விமர்சனத்தை Seeman வைத்ததற்கு பிறகு சீமானை இந்த அளவுக்கு கண்ணியத்தோடு நடத்த வேண்டுமா என்கிற கேள்வி இருக்குல்ல, அது தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொருவரிடத்திலும் இருக்கிறது. ஏன்னு சொன்னா, periyar மீது எந்த விமர்சனத்தை யார் வைத்தாலும் அதை விமர்சனமாக எடுத்துக்கொண்டு அதற்கு பதில் தருகிற இடத்தில் தான் இதுவரை திராவிட இயக்கத்தவர்கள் இருந்திருக்கிறார்கள். periyar குறித்து எத்தனையோ பேர் பேசி இருக்கிறார்கள். periyar மீது எத்தனையோ பேர் விமர்சனம் வைத்திருக்கிறார்கள். இன்று நேற்றல்ல, periyar என்கிற பெயர் எப்போது இந்த நாட்டில் நிலை பெற்றதோ அன்றிலிருந்து இன்று வரை periyar குறித்த விமர்சனம் இருக்குல்ல, அந்த விமர்சனத்தில் மிக முக்கியமான விமர்சனம் சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிற அந்த விமர்சனம். அதாவது எதற்காக அந்த திருமணத்தை செய்து கொண்டார் என்பதை கூட பெரியாரிய சிந்தனையாளர்களும் திராவிட இயக்கத்தவர்களும் இன்ன பிற அமைப்பினரும் தெல்ல தெளிவாக இந்த நாட்டு மக்களுக்கு பல முறை சொல்லி இருக்கிறார்கள். அப்போதெல்லாம் ஏற்படாத ஒரு கொந்தளிப்பு மனநிலை இப்போது ஏன் எழுந்திருக்கிறது என்று சொன்னால், வாழ்நாள் முழுவதும் அயோக்கியத்தனங்களையே செய்துவிட்டு பொம்பளை பொறுக்கியாகவே இருந்துவிட்டு பெண்களை ஒரு மோக அடிப்படையில் அணுகிவிட்டு பெண்களை வாலி பாலியல் வன்புணர்வு செய்துவிட்டு ஒருவன் இங்கே வந்து பெரியாரை பார்த்து பெண்கள் குறித்து periyar இழிவாக பேசியதாகவும் தாயையும் புணரலாம் தங்கையும் புணரலாம் என்று சொன்னதாகவும் இவன் எதை செய்து கொண்டிருக்கிறானோ அதை periyar சொன்னதாக சொன்னான் அல்லவா, அப்போதுதான் இந்த கொந்தளிப்பு மனநிலை வந்தது. இப்போது கூட இந்த முற்றுகை போராட்டம் என்பதை முதல் முதலில் அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் அறிவித்தார். அறிவித்ததற்கு பிறகு ஒரு முற்றுகையை நேரடியாக போட்டார். இந்த வீடு முற்றுகை போராட்டம் என்பதெல்லாம் ஒரு அடையாள போராட்டம் தான். இந்த போராட்டம் என்பது சீமானுடைய இந்த அயோக்கியத்தனத்தை ஒடுக்குவதற்கு பயன்படுமா என்று கேட்டால் நிச்சயமாக பயன்படாது. இனி தமிழ்நாட்டில் Seeman மேடை கட்ட முடியாது என்கிற நிலையை பெரியாரிய இயக்கத்தவர்கள் உருவாக்க வேண்டும். சீமானால் ஒரு மேடையில் கூட இனி ஏற முடியாது என்கிற நிலையை திராவிட இயக்கத்தவர்கள் உருவாக்க வேண்டும். எனக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு மன வழி என்ன என்று கேட்டால், பெரியாரை முழுவதுமாக உள்வாங்கிக் கொண்டு பெரியாரினுடைய இயக்கத்தை நடத்தி periyar என்கிற நிழலில் நூறு விழுக்காடு நின்று கொண்டிருக்கிற அமைப்பு திராவிடர் கழகம் தானே. திராவிடர் கழகத்தினுடைய நிலைப்பாடு என்ன? திராவிடர் கழகத்தினுடைய தலைவராக இருக்கிற ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்களுடைய நிலைப்பாடு என்ன? சின்ன சின்ன அமைப்புகள் எல்லாம் இன்றைக்கு வீதிக்கு வருகிற போது இவ்வளவு பெரிய கட்டுமானத்தை உருவாக்கி வைத்தாரே periyar, அந்த periyar என்கிற நிழலை நூறு விழுக்காடு உள்வாங்கி கொண்டு நிற்கிறீர்களே, உங்களுடைய எதிர்ப்பை நீங்கள் எந்த அளவுக்கு வலுவாக பதிவு செய்திருக்க வேண்டும்? நீங்கள் ஏன் அந்த எதிர்ப்பை பதிவு செய்வதிலிருந்து தவறினீர்கள்? Seeman ஐ நாம் அடையாளப்படுத்திவிடக் கூடாது என்கிற அரசியல் என்று நீங்கள் சொன்னீர்கள் என்று சொன்னால் அதை இனிமேலும் ஏற்க முடியாது. ஏன் என்று சொன்னால் அந்த அரசியலை எல்லாம் கடந்து Seeman அடையாளப்பட்டு விட்டார். இப்போது அவர் பேசுகிற செய்தி தமிழ்நாட்டு மக்களினுடைய மத்தியில் periyar குறித்து அவர் பேசி இருக்கக்கூடிய விமர்சனம், அயோக்கியத்தனமாக அவர் வைத்திருக்கக்கூடிய அந்த வாதம், இது ஒரு பேசுபொருள் ஆகி இருக்கிறது. இந்த நேரத்தில் கூட திராவிடர் கழகம் போன்ற அமைப்புகள் அமைதியாக இருக்கும் என்று சொன்னால் Seeman இதையும் பேசுவார், இதற்கு அடுத்த கட்டமாக இன்னும் கூடுதலாக பேசுவார். எப்போது நீங்கள் எதிர்வினையாற்றுவீர்கள்? எப்போது நீங்கள் பேசுவீர்கள்? எப்போது இவர் போன்றவர்கள் உளறி கொண்டிருப்பதை நிறுத்தி நிறுத்துவதற்கு நீங்கள் முயற்சிப்பீர்கள் என்கிற கேள்வி இருக்குல்ல, இதற்கு திராவிடர் கழகம் தான் பதில் சொல்ல வேண்டும். ஜனநாயக முறையில் போராட்டம் எல்லாம் ஒருபோதும் செல்லுபடியாகாது. ஏனென்று சொன்னால் ஜனநாயக வழியில் நீங்கள் போராடுவதற்கு Seeman ஜனநாயகவாதியும் அல்ல, அரசியல் ரீதியாக இதில் கையில் எடுப்பதற்கு Seeman அரசியல்வாதியும் அல்ல. நீங்க செயின் அடு அறுத்துக்கிட்டு போறான்ல, அவங்கிட்ட போய் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, பொது ஒழுங்கு இப்படி எல்லாம் பேசினால் அவனுக்கு புரியுமா சொல்லுங்க? அவனுக்கு புரியுற மொழியில ரெண்டு செவுள்லயே நல்லா காட்டு காட்டுன்னு காட்டி சட்டையை கலட்டி பின்னாடி சட்டையில இருக்கிற இதை எடுத்து கயிறை எடுத்து கையை பின்னாடி கட்டி வச்சு நெல்லு மிதி மிதிச்சீங்கன்னா நாளை பின்ன திருடுறதுக்கு வரமாட்டான். இது வந்து திருடர்களிடத்துல பேசுகிற மொழி. பெண்களை தவறாக அணுகுபவனிடம் போய், அண்ணா வேலு நாச்சியார் தெரியுமா? நம் நாட்டினுடைய பெண்கள் எல்லாம் யார் என்று தெரியுமா? அன்னை தெரேசா எதற்காக கல்கத்தா வீதிகளில் நடந்து வந்தார் தெரியுமான்னு கேட்டா அவனுக்கு தெரியாது. அவனை என்ன செய்யணும்னா காலில் கிடக்கிற செருப்பை கலட்டி நல்லா பலார் பலார்னு ரெண்டு அரைஞ்சு முட்டி போடுற ராஸ்கல்னு சொல்லி பெண்களை விட்டு விளக்கமாத்தால அடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க. கிராமப்புறத்துல அப்படிதான் செய்வாங்க. எங்க ஊர்ல எல்லாம் கிராமப்புறங்கள்லாம் அப்படிதான் செய்வாங்க. எதற்காக என்று சொன்னால் பொம்பளை பொறுக்கிக்கிட்ட அவனுக்கு புரியிற மொழியில பேசணும். இதெல்லாம் எதிர்த்தரப்புல எந்த அயோக்கிய பையன் நிக்கிறானோ அந்த அயோக்கிய பையனுக்கு தெரிஞ்ச மொழியில பேசணும். நீங்க வீடு முற்றுகையிடுவதும், ஜனநாயக வழியில் போஸ்டர் ஒட்டுவதும், ஜனநாயக வழியில் பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசுவதும், கருத்தியல் யுத்தத்துக்கு வருகிறாயா வருகிறாயா என்று கேட்பதும் அவனுடைய மொழி அல்ல. அவன் பேசுகிற மொழியிலேயே பேசுவதற்கு நாம் தயாராக வேண்டும். நாம வந்து என்ன நினைக்கிறோம்னா, பொது ஒழுங்கை கடைபிடிக்கிறோம், பொது வாழ்வில் ஒரு நேர்மையை கடைபிடிக்கிறோம், ஒரு கடமையும் கட்டுப்பாடும் நமக்கு இருக்கிறதுன்னு நினைக்கிறோம். அந்த கடமை கட்டுப்பாடெல்லாம் அரசியல்ல தான். இந்த அயோக்கிய பையன்கிட்ட இல்ல. இவன் பண்றதுக்கு பேர் அரசியல் இல்ல. இவன் நாளாந்தர வேலையை செய்து கொண்டிருக்கிறான். இதற்குண்டான பணியை நாம் செய்ய நாம் செய்ய வேண்டியதில்லை. செய்கிற தோழர்களுக்கு பின்னால் நாம் நின்றாலே போதும். இது வன்முறையை தூண்டுவதை போல தெரியும். வன்முறையை தூண்டுகிற பேச்சில் நான் ஒன்னும் உருட்டுக்கட்டை எடுத்துட்டு போய் அடிச்சு Seeman மண்டையை பொளந்துருங்கன்னு சொல்லல. ஆனால் Seeman க்கு புரிகிற மொழியில் பேச வேண்டும். அந்த பேசுகிற மொழிதான் Seeman உடைய இந்த பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
இல்ல, கோபம் கொப்பளிக்க பேசக்கூடிய உங்கள் உணர்வுகளை புரிந்து கொள்ள முடிகிறது, மாற்று கருத்து இல்ல. ஆனால் அதே சமயம் ஆஹ் நாத்தாக்காவினர் பாத்தீங்கன்னா Seeman அவர் கையில் உருட்டுக்கட்டை கொடுத்து நிறுத்தி இருக்கிறார். அப்ப இங்கிருந்து போகிற தோழர்கள் ஜனநாயக அடிப்படையில் போகிறார்கள். நாளை ஒரு பதட்டமான சூழல் உருவாகி விடாதா? நீங்கள் பேசக்கூடிய பேச்சும் கூட அவர்களுக்கு அந்த மொழியில் கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறீர்கள். ஒரு ஜனநாயக நாட்டில் சட்ட ஒழுங்கு சீரற்றுதான் ஒரு இயல்பான ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது இருக்குல்ல, மக்கள்கிட்ட புரிய வைக்க வேண்டிய கடமை நம்ம இருக்குல்ல.
சார், இப்ப இன்னைக்கு காலையில பத்திரிகைகளின் வாயிலாக உருட்டுக்கட்டையோடு நிற்கக்கூடிய Seeman உடைய குண்டர்கள் இருக்கிறாங்கல்ல, அதை பார்த்துட்டு வந்த பிறகுதான் நான் இந்த மொழியில பேசுறேன். நான் நேற்றைக்கு இந்த மொழியில் பேசவில்லை. எதிர்ப்பை நீங்கள் ஏன் இன்னும் வலுவாக பதிவு செய்யவில்லை என்றுதான் நேற்றைக்கு முழுவதும் நான் எல்லா ஊடகங்களிலும் கேட்டிருக்கிறேன். நேற்றைக்கு மூன்று நேர்காணல் பேசினேன். அந்த நேர்காணல்கள் எல்லாம் அதைத்தான் நான் பதிவு செய்தேன். இன்றைக்கு காலை எப்போது எதிரி ஒரு ஆயுதத்தை கையில் ஏந்தி நிற்கிறானோ, நீ நிராயுதபாணியாக நிற்க முடியுமா? நீ போய் மண்டையை உடைத்து கொண்டு வா என்று சொல்லி அனுப்ப முடியுமா நம்முடைய தோழர்களை? நாம் என்ன இயேசுநாதரா? ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தில் காட்டு, மறு கன்னத்திலும் அவர்கள் அறையட்டும் என்று சொல்வதற்கு நாம் என்ன இயேசுநாதரா? இல்லையே. நாம் போராட்ட களத்தில் நிற்கிறோம். போராட்ட களத்தில் யுக்தி என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய நாலு பேர் சேர்ந்துகிட்டு உருட்டுக்கட்டையோட நிக்கிறான்னா நம்ம நாற்பதனாயிரம் பேரு நம்மளால என்ன செய்ய முடியும்ன்றதை காட்ட வேண்டிய கட்டாயம் இருக்குல்ல, அதை காட்டியாக வேண்டியது இருக்குல்ல. வன்முறை கூடாது சார். ஆனா நீ உருட்டுக்கட்டையோட நிக்கிறவன்ட்ட மண்டையை போய் காட்ட முடியுமா? என்னை அடிச்சு மண்டையை பொளந்துருன்னு சொல்ல முடியுமா? நான் பெரியாருக்காக பேச போய் மண்டை உடைபட்டு வந்தேன் என்று பேச முடியுமா? இல்லையே. அப்ப அவன் ஆயுதம் ஏந்த வேண்டும் என்று தயாராகி விட்டதற்கு பிறகு நாம் ஏன் இந்த மொழியிலே பேசிக் கொண்டிருக்க வேண்டும்? நாம் ஏன் அரசியல் வயப்பட்டு நிற்க வேண்டும்? நாம் ஏன் ஜனநாயக வழியில் நிற்க வேண்டும்? தப்பு செஞ்சவன் அவன் சார். அவன் தான் இந்த பிரச்சனைக்கு கருவாக இருந்தான். அது மட்டுமல்ல, அவனுக்கு பேசுறதுக்கான யோகிதையே முதல்ல கிடையாது. எத்தனை பெண்கள், அந்த பொண்ணு சொன்னுச்சா இல்லையா விஜயலட்சுமி, எட்டு முறை கருகலைப்பு நான் செய்யப்பட்டேன் Seeman ஆல்னு சொன்னுச்சா இல்லையா? இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். ஒரு பெண்ணோடு ஒன்றாக இருந்து விட்டு அவரை கருதரிக்க செய்துவிட்டு அந்த கருவை எட்டு முறை கலைத்த மாபாதக செயலை செய்த மனித குலத்துக்கே விரோதி சார் இந்த நாயி. இவன் வந்து periyar குறித்து பேசுறான். periyar உடலுறவு வைத்துக் கொள்வதற்கு அம்மாவையும் சேர்க்கலாம் என்று சொன்னார், உடன் பிறந்த தங்கையும் சேர்க்கலாம் என்று சொன்னார். இந்த நாய் தண்ணியை போட்டு அவங்க அம்மாட்ட தகாத வார்த்தையில பேசுன ஆடியோலாம் நேற்று கேட்டேன் நான்.
இந்த நாய் தண்ணியை போட்டு அவங்க அம்மா கிட்ட பேசுறான். இவன் பேசுற மொழியெல்லாம் periyar பேச சொன்னதாக சொல்கிறான். அப்ப இவனை நம்ம எப்படி எதிர்கொள்ளணும்? இவனுக்கு புரிகிற மொழியில் அல்லவா நாம் பேசிட வேண்டும். அதனால்தான் நான் சொன்னேன், செயின் அறுத்துக்கிட்டு போறவன் பொம்பளை பொறுக்கி பைய, இவன்ட்டெல்லாம் எந்த மொழியில் நாம் பேச வேண்டுமோ அந்த மொழியில் தான் நாம் பேசியாக வேண்டும். நீங்கள் திராவிட இயக்க அரசியல், லெனின் யார், டி எம் நாயர் யார், நாங்கள் எவ்வளவு பக்குவப்பட்டிருக்கிறோம், இந்த மண்ணில் நாங்கள் பாதை சமைத்திருக்கிறோம், இதெல்லாம் பேசினா அந்த நாய்க்கு புரியாது. அது குடிகார நாய். செருப்பை கலட்டி நாலு அடிச்சு அதுக்கு போதை தெளிய முட்டி போட வச்சு அந்த நாய்க்கு பேசுறது என்னன்றதை புரிய வச்சாதான் அந்த நாய்க்கு போதை தெளிஞ்ச பிறகு புரியும். இல்லைன்னா அந்த நாய் இப்படியே உளறிட்டு தான் இருக்கும்.
இல்ல, உங்க கோபத்தை நான் உடனே கடந்து போக விரும்பவில்லை. ஏன்னா இன்னைக்கு Seeman மறுபடியும் பேட்டி கொடுத்திருக்காரு. பிறகு திரும்ப திரும்ப அதே மொழியை பயன்படுத்துகிறார். இன்னைக்கு கூட நாங்கள் பரவாயில்ல, நீங்க வந்து தள்ளாடிட்டு வர தாத்தாக்கள்ரா, பெரியார்கள் தள்ளாடி வர தாத்தா வர்ற, நான் ராணுவமா நிக்கிறேன், நீ வந்தேன்னா நாங்க என்ன மாதிரி அடி கொடுப்ப அடி கொடுத்தா ஆகும் அப்படின்னு சொல்லி இவரும் வன்முறை தூண்டுற மாதிரியான ஒரு மொழியை தொடர்ந்து பேசுறாரு. திரும்ப திரும்ப periyar குறித்து இழிவாக தொடர்ந்து பேசுறாரு இல்லையா? சேர்த்து எப்படித்தான் புரிந்து கொள்வது? இதுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டிங்கிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்குல்ல. ஒரு ஜனநாயக அமைப்புல கருத்து ரீதியா உரிமை உள்ள ஜனநாயக நாடா இருந்தா கூட இப்படியான வன்முறை தூண்டக்கூடிய பேச்சுகள் தொடர்ந்து போவது எதை நோக்கி இட்டு செல்லும் ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
அதாவது தந்தை பெரியாரினுடைய விவகாரத்தில் கை வைத்ததன் மூலமாக அரசியலினுடைய நிறைவு கட்டத்துக்கு வந்திருக்கிறார் Seeman என்றுதான் நான் பார்க்கிறேன். முதல்ல அவர் வைக்கிற விமர்சனம் எதிர் தரப்பினர் மாற்று கருத்துடையவர்கள் கூட இதுவரை வைக்காத விமர்சனம். ஹெச் ராஜா மாதிரியான ஆட்கள் வேண்டுமானால் வைத்திருக்கலாம், ஆனா வேற யாரும் இதுவரைக்கும் வைக்காத விமர்சனத்தை தான் Seeman வைத்தார். அப்போ இந்த விமர்சனத்துக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் எல்லோரும் உணர்ந்து கொண்டார்கள். இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் காய் நகர்த்துகிற நடவடிக்கைகள், இதற்கு பின்னால் யார் யாரெல்லாம் இருந்து இயக்குகிறார்கள், இதற்கு என்ன அஜெண்டா இருக்குங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு கருத்தியல் ரீதியாக நாம அதை எதிர்க்கிற களத்துல நிற்கிறோம். அது வேறு. ஆனா மீண்டும் மீண்டும் ஒரு செய்தியை வந்து என்ன சொல்ல வர்றாருன்னா, ஏதோ சீமானுக்குத்தான் வீரம் இருப்பதை போலவும் திராவிட இயக்கத்தில் இருப்பவர்கள் எல்லாம் வீரத்தை இழந்து விட்டதை போலவும். சார், வீரம்ன்றது என்ன சார்? பெண்கள்கிட்ட போய் அவர்களை கருதறுக்க வைக்கிறது தான் வீரமா? அதுக்கு பேர் வீரம்னு உங்க வீட்டுல சொல்லி கொடுத்துருக்குறாங்களா? நாலு பேர் சேர்ந்து ஒரு பெண்ணுக்கு பாலியல் துன்புறுத்தலை ஆளா துன்புறுத்தல் ஏற்படுத்துவதற்கு ஆளாக்கி நின்னா அந்த நாலு பேரை அடிச்சு விரட்டிட்டு அந்த பிள்ளைய பாதுகாக்கிறது தான்டா வீரம். அந்த பிள்ளைய கூட்டிட்டு போய் நைட்டு ரூம் போடுறதுக்கு பேரு வீரம் இல்லை, தெரியுதா? Seeman என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறான்னா, நைட்டு ரூம் போட்டு இந்த ஆண்மையை காட்டுறேன்னு கொஞ்சம் பேர் சுத்திக்கிட்டு தெரியுமான்ல, அதுக்கு பேரு வீரம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். periyar செய்த திருமணம் குறித்து விமர்சிப்பதாக இன்னைக்கு ஒரு சந்திப்பை பார்த்தேன் நான். எதுக்கு திருமணம் செஞ்சாருன்னு. நீ எதுக்கு உன்னோட இருபத்தெட்டு வயசு பிள்ளைய கம்மியான பிள்ளைய கல்யாணம் பண்ண? நாங்க கேட்டா நீ மூஞ்ச கொண்டு போய் எங்க வச்சுக்குவ? அதுக்கு பின்னாடி எல்லாம் நிறைய விமர்சனம் இருக்கு. ரொம்ப மோசமா போயிடும் அந்த விமர்சனம்லாம். எனக்கு ஒரு தகுதி இருப்பதாக நான் கருதுறேன், அதனால் நான் அதையெல்லாம் பேச வேண்டாம்னு நினைக்கிறேன். இப்ப இந்த விமர்சனம்லாம் என்னன்னா, நாங்க வந்து பெரிய சண்டியரு, எங்களோட நீ போட்டு பாக்குறியா அப்படின்னா, இது வந்து இந்த தெரு தெருப்பொறுக்கிகள் செய்யற வேலை. ஏய் வாடா ஒண்டி கொண்டி வாடா மோதி பாப்போம்டா, வாடா அடிச்சு பாத்துருவோம்டா அப்படின்னு கூப்பிடுறது இருக்குல்ல, அது எதுக்குன்னா சும்மா ரோட்ல கட்டி பிடிச்சிட்டு உருள்றது. நீ நாய், உனக்கு ஒண்ணும் கிடையாது, நீ எங்க வேணுமோ உருளலாம். எங்களுக்கு ஒரு அரசியல் பாரம்பரியம் இருக்கு, எங்களுக்கு ஒரு அரசியல் பண்பாடு இருக்கு, அதோடு நகரணும்னு நாங்க நினைக்கிறோம். அதனால நீ வந்து சாக்கடையில் உழலுகிற பன்றியை போல உழன்று கொண்டிருக்கிறாய்னா நாங்களும் உன்னோடு வந்து சாக்கடையில் உழலுவதற்கு தயாராக இல்லை. ஆனா நீ எங்களை வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டே இருக்க. அதுக்கு என்ன காரணம்னா, பாத்தீங்களா என்னோட சரிக்கு சமமா வந்து நின்னுட்டாங்க அப்படிங்கிறது இருக்குல்ல. periyar வந்து தடி ஊண்டி வந்தாரு, தடி ஊண்டிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிற கிழவர்கள்னு சொல்றீங்க. இன்றைக்கு எத்தனை இளைஞர்கள் பெரியாரை ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறார்கள், அதை நீங்க பேச மறுக்கிறீங்களே. அப்ப அதுக்குள்ள ஒரு அரசியலை நீங்க புகுத்த பாக்குறீங்க. என்ன சொல்ல விரும்புறீங்கன்னா, அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவன் தான்டா திராவிட இயக்கத்துல இருக்கிறான், அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவன் தான் திமுக திக போன்ற இயக்கங்கள்ல இருக்கிறான் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. உன்னை விட வலுவான கட்டமைப்பை கட்டி எழுப்புகிற திறன் படைத்திருக்கிறவர் திருமுருகன் காந்தி. நீ மனசுல வச்சுக்க முதல்ல. உன்னை விட இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய வசீகரமான பேச்சாற்றலும் வசீகரமான சிந்தனையும் கொண்டிருக்கிற தோழராக அவர் வெளிப்படுறாரு. என்ன நீ பொய்ய சொல்லி வயிறு வளர்த்துட்டா அவருக்கு பொய் சொல்லி வயிறு வளர்க்க தெரியல, நீ பொய்ய சொல்லி அமைப்பை வளர்த்துட்டா அவருக்கு பொய் சொல்லி அமைப்பு வளர்க்க தெரியல. அதனால உண்மையும் நேர்மையுமா நிக்கிறேன். நீ என்னமோ நினைச்சுக்காத, நீ மட்டும்தான் இளைஞர்களை வச்சிருக்கணும். உன்னை விட லட்சக்கணக்கான இளைஞர்களை திரட்டுகிற ஆற்றலும் கட்டமைப்பும் கொண்டிருக்கிற இயக்கம் திராவிட இயக்கம்ங்கிறத நீ மறந்துடாத. இன்னைக்கும் இளைஞர்களினுடைய பட்டாளம் அந்த இயக்கங்கள்ல ஈ மொய்ப்பதை போல மொய்த்து கொண்டே இருக்குது. அதனால நீ என்னமோ வந்து உன்கிட்ட மட்டும்தான் இளைஞர்கள் கூட்டம் இருக்கு, மற்றவன்ட்டெல்லாம் உன்கிட்ட இன்னைக்கு இருப்பவன் நாளைக்கு இருக்க மாட்டான். ஆனா திராவிட இயக்கத்துல அப்படி இல்லை. எங்க அப்பா திராவிட இயக்கத்துல இருந்தார், எங்க தாத்தா திராவிட இயக்கத்துல இருந்தார். இன்னைக்கு நான் மூன்றாவது தலைமுறை திராவிட இயக்கத்துக்கு, திராவிட இயக்கத்துக்காக நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். நான் மூன்றாவது தலைமுறை. அப்படி வாழையடி வாழையாக திராவிட இயக்கத்தில் பணியாற்றுகிறவர்கள் உண்டு. உன்கிட்ட பதினெட்டு வயசு நிரம்பி இருந்தவன் உனக்கு வந்து ஓட்டு போட்டானா, அடுத்த எலெக்ஷன்ல உனக்கு ஏன் ஓட்டு போடாம போறான்? நீ ஆய்வு செஞ்சு பார்த்திருக்கியா? உன்னுடைய அயோக்கியத்தனம் அவனுக்கு தெரிஞ்சு போயிடும். நீ ஒரு பொம்பளை பொறுக்கி ஃப்ராடு, ஊராங்காசை அடிச்சு உலையில போடுற பையன்றது அவனுக்கு தெரிஞ்சிடும். உன்னை விட்டுட்டு ஓடி போயிடுவான். இதுதான் ஒவ்வொரு தேர்தல்லையும் நடக்குது. இவன் சொல்றானே அயோக்கிய பைய, நீங்க எல்லாம் வந்து தடியை ஊனி வந்துகிட்டு இருக்கீங்க. டேய், அந்த தடி ஏற்படுத்திய புரட்சியை எவனும் இங்க ஏற்படுத்தலடா. அவன் கேட்கிறான், படிக்க வச்சாரு காமராஜரு, குடிக்க வச்சுச்சு திராவிடம், குடிய திறந்து விட்டது உன் பாட்டன் ராஜகோபாலாச்சாரி. அவனை பத்தி பேசுவியா நீ? பேசுறதுக்கு உனக்கு தெம்பு இருக்கா? உன்னை எவன் ஏவி விட்டானோ ஏவல் நாய் மாதிரி, அது அவனுக்கு மூதறிஞரா இருந்தவன் தான் அந்த ராஜாஜி. நான் ஒருமையில பேசுறதா நினைக்காதீங்க, இந்த நாய் பேசுனதுக்கு பதில் சொல்ல வேண்டியது இருக்கு. காமராஜர் படிக்க சொன்னாரு, குடிக்க சொன்னது திராவிட இயக்கம் இல்லடா, குடிக்க சொன்னது ராஜகோபாலாச்சாரி. நீ ராஜகோபாலாச்சாரி பத்தி பேசி ஏன் இடையில இருக்கிறத மறந்துடுற? உனக்கு மறந்து போச்சா இல்ல வேணும்னே நீ விட்டுட்டு பேசுறியா? அதை பேசுறதுக்கு நீ தயாரா இருக்கிறியா? காமராஜர் திறந்த பள்ளிக்கூடங்கள் எத்தனை? அதன் பிறகு வந்த பள்ளிக்கூடங்கள் எத்தனை?
அதன் பிறகு உருவாக்கிய கட்டமைப்பு நீ கேட்கிறிய, இங்க என்ன மருத்துவ கட்டமைப்பு உருவாக்கி கிழிச்சிட்டாங்கன்னு நீ கேட்கிறிய. நீ தான் தடுப்பூசி போட வேணாம்னு சொன்னவன். ஆனா ஊர் முழுக்க தடுப்பூசி போட சொன்னது திராவிட இயக்கம். அப்ப அந்த கட்டமைப்பை நாங்க தானே உருவாக்கி வச்சிருக்கோம். அந்த கட்டமைப்பை இல்லைன்னா நாங்க தடுப்பூசியை போட்டிருக்க முடியுமா தமிழ்நாடு முழுமைக்கும்? இன்றைக்கும் உலக நாடுகளிலிருந்து வைத்தியம் செய்து கொள்வதற்கு, மருத்துவம் செய்து கொள்வதற்கு எங்க நாட்டுக்கு தான் வர்றாங்க, தமிழ்நாட்டுக்கு தான் வர்றாங்க. இதெல்லாம் அவனுக்கு தெரியும் சார். இதெல்லாம் கருத்தியல் ரீதியாக பேச வேண்டிய செய்தி. தெரிஞ்சு இப்படியே தான் குடிபோதையில் உளறிக்கொண்டே இருப்பான். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவனுக்கு ஒரே நோக்கம்தான், அவனுக்கு முடிவு தெரியும். இப்படித்தான் இது நடக்க போகிறது என்கிற முடிவு தெரிஞ்சு ஒட்டு துணி இல்லாமல் அம்மனமாக களத்தில் நின்று ஆடிக்கொண்டிருக்கிறான். ஏன்னா இழப்பு என்பது ஒன்றுமில்லை. நாம மானம், கண்ணியம், கட்டுப்பாடு இவை எல்லாவற்றையும் கையில் ஏந்தி கொண்டு நாம் நிற்கிற காரணத்தால் நமக்கு ஒரு பாராமீட்டர் இருக்கு. இவ்வளவுதான் இறங்கணும், இதுக்கு மேல இறங்கக்கூடாது, இது அரசியல் ரீதியான கருத்து, இது கருத்தியல் ரீதியான கருத்து அப்படிங்கிற அந்த அளவுகோலோடு நாம் அணுகணும். அவனுக்கு ஒண்ணும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. மானம், சூடு, சொரண, அரசியல் வாழ்வு, பயணம், கொள்கை, கோட்பாடு எதுவுமே கிடையாது. நான் தான் சொல்றேன், நிர்வாணமாக நின்று கொண்டு களமாடுகிற ஒரு மனிதனாக வெளிப்படுகிறவர்கிட்ட நீங்க எதை எதிர்பார்க்க முடியும்? எதுவுமே இல்லை சார். எதுவுமே இல்லாம கிடைக்கிறதெல்லாம் தூக்கி ஒரு மனம் பிறழ்வு ஏற்பட்டவன் எப்படி செயல்படுவான் நம்ம பார்த்திருக்கிறோமா இல்லையா? நீங்க போய் பக்கத்துல வந்து உட்கார்ந்து டீ வாங்கி கொடுக்கறதுக்காக ஒரு அனுதாப அணுகுமுறையை கையில எடுத்தீங்கன்னா கூட நீங்க அடிக்க வரீங்கன்னு நினைச்சு திருப்பி அடிப்பான்ல. அந்த மனநிலையில் இருக்கக்கூடிய மனிதராக Seeman வெளிப்படுகிறார். எனவே அவருடைய பேச்சுக்கள் எல்லாம் இப்படித்தான் அமையும். இதற்கு ஒரு கடிவாளம் போடணும். ரெண்டு விஷயம் தான் செய்யணும். நான் ஏற்கனவே அறக்கழகத்தின் வாயிலாகவே சொல்லியிருக்கேன், பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சேர்த்துருங்க முதல்ல. இல்லைன்னா இன்னும் மிக சில காலங்களிலேயே மனிதர்களை கடித்து குதறுகிற அளவுக்கு மோசமான நிலைக்கு இந்த பிறல் மனம் ஏற்பட்டிருக்கிற மனிதர் வெளிப்படுவார். அவ்வளவுதான் யதார்த்தமான உண்மை.
இல்ல, இன்னைக்கு சூழ்நிலையை பாக்குறோம். இப்ப கிட்டத்தட்ட நம்ம முதல் என்னவோ ஒரு கணக்கிட்டு இருந்தோம். ஆனா பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட எண்ணிக்கையில் இருப்பது போல் தெரிகிறது. பெரியாரிஸ்டுகள் ஒரு பெரிய கூட்டமே அங்க போறாங்க. முப்பது மீட்டர் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் போலீஸுக்கும் அவர்களிடம் இப்ப தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது. Seeman தரப்புல அவர் வீட்டுக்கு போறக்கூடிய ஆட்களையும் போலீஸ் வந்து தடுத்து நிறுத்தியிருக்காங்க. இது ஒரு பதட்டமான சூழ்நிலை உருவாகுது இல்லையா? எப்படித்தான் புரிஞ்சுக்கிறது?
நான் ஒன்னே ஒண்ணு இன்னைக்கு வெளிப்படையா பேசுறேன் சார். அலக்க அறக்கழகத்தின் வாயிலாக நான் பேசுகிறேன். பெரியாரை பேசுவது, periyar குறித்து சிந்திப்பது, பெரியாரினுடைய கொள்கையை பின்பற்றுவதுங்கிறது இருக்குல்ல, அது ஒரு சாதாரண மனிதனால் முடியாது. அதற்கு ஒரு பக்குவப்பட்டிருக்கிற, அரசியல் வயப்பட்டிருக்கிற ஒரு பாதையை தேர்ந்தெடுக்கணும். அந்த பாதையை தேர்ந்தெடுத்து தானே இத்தனை லட்சக்கணக்கான பேர் களத்துக்கு வந்துட்டோம். நீங்க அரசுக்கு என்ன பேர் வச்சிருக்கிறீங்க? திராவிட மாடல் அரசுன்னு பேர் வச்சிருக்கிறீங்க. இந்த திராவிட மாடல் என்று நீங்கள் சொல்வதற்கான அத்தனை தகுதியையும் அந்த மாடலுக்கு தந்தவர் தந்தை periyar. நீங்க ஆளுங்கட்சி, காவல்துறை உங்க கையில இருக்கு. சரி, நீங்க தடுத்து நிறுத்த வேண்டிய இடத்தில் இருக்கிறீர்கள். இந்த பத்தாயிரம் பேரை திறந்து விடுங்க.
நீங்க ஏன் தடுக்கிறீங்க? தடுக்காதீங்க. களத்துக்கு கிளம்பி வந்துட்டாங்கல்ல பத்தாயிரம் பேர், ஏன் சார் நீங்க தடுக்கிறீங்க? கன்னியாகுமரியிலிருந்து திருத்தணிமலை அடிவாரம் வரை கட்டமைப்பை கொண்டிருக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அரசு வேறு, திராவிட முன்னேற்ற கழகம் வேறு என்று நீங்கள் பகுத்தாய்ந்து பார்த்து திராவிட முன்னேற்ற கழகத்தையே நீங்கள் முடுக்கி விட்டிருந்தால் இந்த நிலைமை இன்றைக்கு வந்திருக்காது. சேலத்துல செவ்வல பேத்தான் செங்கண்ணன் ஒரு ஒன்றிய செயலாளர், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? மேடை போட்டு அயோக்கியத்தனம் செஞ்சவன மேடையிலேயே ஏறி, அதுதான் சார் திமுக, ஓங்கி அரைஞ்சான் நாலு, அப்படியே மைக்க புடிச்சு முறிச்சு போட்டான். அதுக்கப்புறம் எவனாவது சேலத்துல போய் பேசினானா? அயோக்கிய எவனாவது போய் பேசினானா? அரசியல் ரீதியான கருத்துக்களோடு வா, கருத்து இருக்கு. ஆனா சும்மா வாடா போடா போட்டு பாத்துருவோம்டா, என்னடா பண்ணீங்க அப்படியா இப்படியா நீ பேசிட்டு வந்தேன்னா உனக்கு அடிதான் கிடைக்குங்கிறத ஒரு ஒன்றிய செயலாளர் காட்டார்ல, ஏன் திமுகவுல காட்ட முடியாதா? பெரியாரையே இவ்வளவு மலிவாக பேசிவிட்டதற்கு பிறகு எதற்கு அரசியல் கண்ணியம் என்று நான் கேட்கிறேன், எதற்காக கட்டுப்பாடு என்று நான் கேட்கிறேன். நீங்கள் செய்யவில்லை. பெரியாரிய தோழர்கள் பத்தாயிரம் பேர் களத்துக்கு வந்துட்டாங்கல்ல, விட்டுருங்க. என்ன செய்யணுமோ அவங்க செஞ்சுக்குவாங்க. ஏன் நீங்க தடுக்கிறீங்க? காவல்துறை யாருக்கு சார் பாதுகாப்பு கொடுக்கணும்? அயோக்கிய பயலுக்கு பாதுகாப்பு கொடுக்கணுமா? திரண்டு வந்து எதிர்ப்பை பதிவு செய்யற பத்தாயிரம் பேருக்கு பாதுகாப்பு கொடுக்கணுமா? தடுத்து நிறுத்தாதீங்க. நீங்க களம் அப்படி சூடு பிடிச்சிருச்சுன்னா இனிமே அடுத்த கட்ட களம் முடிவு செய்யட்டும். நாங்க நாலு பேர் சாவ தயாரா இருக்கோம் சார். மொழிக்காக செத்தவர்கள் ஒரு தலைவரினுடைய சித்தாந்தத்துக்காக சாக மாட்டோமா? எங்களை சாகடிக்கணும்னு நாம முடிவு பண்ணா கொலை பண்ணட்டும், நாங்க செத்து போறோம், அதனால ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. எங்களுடைய பிணத்தை எடுத்துக்கொண்டு வரக்கூடிய சந்ததிகள் இதை பேசட்டும். இன்னைக்கு தாளமுத்துவை பேசலையா? நடராஜனை பேசலையா? அது மாதிரி வரலாற்றுல நாங்க நிலை பெற்றுட்டு போறோம். ஏன் தடுக்கிறீங்க? தடுக்காதீங்க. நான் காவல்துறைக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கும் அதைத்தான் சொல்ல விரும்புறேன். பத்தாயிரம் பேர் திரண்டு வந்திருக்கிறார்கள். அந்த பத்தாயிரம் பேரினுடைய மனநிலை இருக்குல்ல, நான் இன்னைக்கு களத்துக்கு போக முடியல, உண்மையிலேயே ஒரு கொந்தளிப்பான மனநிலையில் இருக்கிறேன். அப்ப என்னுடைய எண்ண ஓட்டத்தை பிரதிபலிக்கிற தோழர்களாக அந்த பத்தாயிரம் பேர் வெளிப்படுகிறார்கள். பத்து லட்சம் பேரினுடைய உணர்வு சார் அது. அந்த பத்து லட்சம் பேரினுடைய எண்ணத்தை வெளிப்படுத்துகிற இடத்தில் அந்த பத்தாயிரம் பேர் களத்தில் வந்து நிற்கிறார்கள். அந்த பத்தாயிரம் பேரை தயவு செய்து நீங்கள் தடுக்காதீர்கள். எதிர்ப்பை பதிவு செய்வோம். அவன் உருட்டுக்கட்டையோட நிக்க வச்சான்ல, அவன் நினைச்சான் தோழர் கோவை ராமகிருஷ்ணனோடு வந்த நூத்தி ஐம்பது இருநூறு பேரை போலவே இந்த முறையும் வருவார்கள்னு நினைத்தான். பத்தாயிரம் பேர் வந்திருக்கான். எத்தனை பேரை போட்டிருக்க? அவ்வளவு பேரையும் உள்ளார பூந்து அடிச்சு உன் வீட்டை சூறையாடுனா என்ன செய்வ நீ? உனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை ராஜா. நாளைக்கு ஒரு திரள் நிதியை போட்டு இன்னொரு வீட்டை நீ வாங்கி வாடகைக்கு வச்சிருவ, இன்னும் கொஞ்சம் பொருளை நீ வாங்கி வச்சிருவ. உருட்டு கட்டையை கொடுத்து உன் ஆளுங்களை அனுப்பிச்சு வச்சு அவனோட நிலைமை என்னன்னு யோசிச்சு பாத்தியா? உருட்டு கட்டையோட நிக்கிறவன் இனிமே யோசிச்சுக்கிட்டு வந்து நில்லு. நீ நினைச்சிடாத இனிமே அண்ணன் சொன்னாரு ராணுவ கட்டமைப்புன்னு சொன்னாரு, ராணுவத்தை கையில வச்சிருக்கிறோம்னு சொன்னாரு, அவன் பூரா கிழவன்னாரு, நம்ம அதனால போய் கிழவனா இருக்கிறவன் எல்லாம் அடிச்சு விரட்டிடலாம் நினைச்சு நீ இனிமே வந்தேன்னா பாத்துக்க, பத்தாயிரம் பேர். எனக்கு தெரிஞ்சு நீ நூத்தம்பது இருநூறு பேருக்குள்ளதான் இருப்ப. நீ நூத்தம்பது இருநூறு பேர் அங்க நிக்கிற பத்தாயிரம் பேர் எதிர்த்து வந்து நிற்கிறார்கள். என்ன ஆகும்னு யோசிச்சுப்பாரு. மூச்சு காற்றை அழுத்தமாக விட்டாலே நீ பூரா மண்ணுக்குள்ள போயிடுவ.
பத்தாயிரம் பேரை உன்னால சந்திக்க முடியாது. அதனால இதெல்லாம் வந்து நான் Seeman சொன்னது மாதிரியே சொல்றேன், இந்த சேட்டையெல்லாம் நீ போய் வேற எவங்கிட்டயாவது வச்சுக்க, எங்க கிட்ட வச்சுக்காத. எல்லா ஆபரேஷன்ஸையும் பண்ணிட்டு தான் நாங்க இங்க வந்திருக்கோம். எங்களுக்கு தெரியும் அரசியலை எப்படி பண்ணணும், அரசியலுக்கு பின்னால் பேக் அண்ட் ஆபரேஷன் எப்படி பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும். ஒன்னும் தெரியாமலாம் நாங்க அரசியலுக்கு வரல, தெரியாமலாம் நாங்க எழுபத்தி ஐந்து எண்பது ஆண்டு காலமாக இயக்கம் கட்டல, எல்லாத்தையும் செய்துட்டு தான் நாங்க வந்திருக்கோம். மீண்டும் எங்களை அந்த சூழலுக்கு தள்ளிவிட இப்ப அரசியலில் ஒரு பக்குவப்பட்ட மாநிலத்தை உருவாக்கி இருக்கோம். சாதி கலவரங்கள், மத கலவரங்கள், இனக்கலவரங்கள், கலவர சூழல்கள் உருவாகாமல் கருத்தியல் யுத்தத்தை தொடுக்கிற ஒரு களத்தை நாங்க தயார்படுத்தியிருக்கோம். அந்த களத்திலிருந்து எங்களை வேறு பக்கம் திசை திருப்ப வேண்டும் என்று நீ நினைக்கிறாய், நாங்கள் வேண்டாம் என்று நினைக்கிறோம். ஒரு கட்டத்தில் அதுதான் முடிவு என்று சொன்னால் அதற்கும் திராவிட இயக்கம் தயார், தயார், தயார் என்பதை சொல்வதற்கு தான் இன்றைக்கு அந்த பத்தாயிரம் பேர் வந்திருக்கிறார்கள்.
ஓகே, இது உங்களுடைய வழக்கமான பேச்சு அல்ல என்றுதான் கருதுகிறேன். உங்களுடைய உணர்வுபூர்வமான கோபங்களையும் கடுமையான விமர்சனங்களையும் அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி.